நத்திங்னுடைய C M F அப்படிங்கிற சப் பிராண்ட்ல இருந்து ஒரு மூணு ப்ராடக்ட் அவங்க சமீபத்தில் லான்ச் பண்ணியிருக்காங்க. மூணுமே நம்ம கிட்ட இருக்கு. ஒவ்வொன்றா நம்ம ரிவ்யூ நம்ம பார்க்கவும் செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிஎம்எஃப்னுடைய Buds Pro two. C M F அப்படிங்கிறது கலர் மெட்டீரியல் ஃபினிஷிங் அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியல் டேர்ம். இந்த கலர் மெட்டீரியல் ஃபினிஷுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ராடக்ட்ஸ் நம்ம லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஐடியாலஜியில் அவங்க ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிசைனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அவங்க. ஸோ அப்படி அவங்க டிசைன் பண்ணிக்கிற ப்ராடக்ட் தான் இந்த Buds Pro two. So பாக்ஸுக்கு வெளியில் இந்த ப்ராடக்டோடைய முக்கியமான ஹைலைட் இந்த ஸ்மார்ட் டயல் வந்து பெருசாக போட்டிருக்காங்க. அது தவிர ஹைரஸ் ஆடியோக்கான சப்போர்ட் இருக்குது, எல்டாக்கான சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. பின்புறத்தில் மற்ற விவரங்கள் எல்லாமே இருக்குது. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஹைலைட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி நான் இப்போ சொல்ல போகிறேன் உங்களுக்கு. பட் இப்போ நீங்கள் வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா பாஸ் பண்ணி நீங்கள் வாசிச்சுக்கலாம். ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாக்ஸை திறந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த கேஸ், இந்த சார்ஜிங் கேஸ் ப்ளஸ் அதுக்கு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பட்ஸ் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா ரெகுலராக நான் பார்க்கக்கூடிய உங்களுக்கு user manual, U S B type A to type சிக்கு ஒரு சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸ்மால் அண்ட் லார்ஜ் சைஸில் எக்ஸ்ட்ரா இயர் டிப்ஸும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் பாக்ஸ் பேக்கேஜிங். இப்போ வந்து இந்த சார்ஜிங் கேஸ்லேருந்து நம்ம டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம ஆரம்பிப்போம். ஒரு நாலு கலரில் இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலர். ரொம்ப பார்க்குறதுக்கு எலிகண்ட்டாகவும் ஸ்லீக்காகவும் இருக்குது இந்த டிசைன். ரொம்ப ஒன்றும் வித்தியாசமான டிசைன் சொல்லிட முடியாது, பட் நல்லா இருக்குது. ஆனால் இதில் வித்தியாசப்படுத்தி காக்குற காட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா டிசைனோட சேர்ந்து ஃபங்க்ஷனாலிட்டியில் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா போன அவங்க லான்ச் பண்ண பட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு டயல் இருந்துச்சு. ஆனால் அந்த டயல் வந்து ஸ்மார்ட் டயல் கிடையாது, சும்மா சுற்றிக்கலாம், அது ஒரு லேனியாடை போட்டு தொங்க விட்டுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டயலுக்கு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்குது. என்ன அப்படிங்கிறது அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. பட் ஃப்ரண்ட்டில் ஒரு எல்இடி லைட் இருக்குது. கீழ்ப்புறத்தில் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் திறந்த உடனே உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ரீபேரிங் பண்ணணும் இல்லை ரெண்டாவது டிவைஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான பட்டன் உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இரண்டு இயர் பட்ஸையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கேஸோடைய டிசைன் ரொம்பவே எலிகண்ட்டாக ஸ்மூத்தாக ஒரு ப்ரீமியம் ஃபினிஷிங் ஒரு அருமையாக கொடுத்துருக்காங்க. விலை வந்து நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஆனால் இதோடைய ஃபினிஷிங் இதோட டிசைன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ப்ராடக்ட்டுக்கான குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான டிசைன் இருக்குது. இதில் பட்ஸோட டிசைன் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் வித்தியாசப்படுத்தி காட்டுற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நார்மலான டிசைன் தான். ஆனால் நீட்டாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா இந்த கேஸாக இருக்கட்டும் பட்ஸாக இருக்கட்டும் முக்கால்வாசி உங்களுக்கு மேட் ஃபினிஷிங்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ காதில் போகிற இந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு கிளாசி ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் காதில் போட்டு நான் யூஸ் பண்ணுறப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபிட்டிங் பார்த்தீங்க அப்படின்னு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு. சைக்கிள் ஓட்டுறதா இருக்கட்டும், ஜாகிங் பண்ணுறதாகட்டும், ஒரு நடந்து போகிறதாகட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இயர் இந்த இயர் பட்ஸை நான் காதில் போட்டிருக்கப்போ ஃபிட்டிங் பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த விதமான டிஸ்கம்ஃபர்ட்டும் இல்லை.
கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற பயம் கூட எனக்கு கிடையாது. இதில் வந்து ஒரு மூணு மைக் கொடுத்து ஒவ்வொன்றுலேயும் ஒரு மூணு மைக் இருக்குது உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷனுக்காக. நாய்ஸ் கேன்சலேஷன் எல்லாமே எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. பட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இதோட சேர்த்து ஒரு கம்பெனியின் ஆப் உண்டு. ஸோ அந்த ஆப்பில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆல்ரைட், இந்த நத்திங் எக்ஸ்னுடைய இந்த ஆப்பில் பார்த்தோம் அப்படின்னா உங்க இந்த ப்ராடக்ட்னுடைய எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த ப்ராடக்ட்டுடைய correct and exact colour match கொண்டு நீங்கள் ஃபோட்டோ இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லை, கீழே வந்து பேட்டரி பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் க்ளீனாக நீங்கள் பார்த்துடலாம். இந்த இடத்துல ஒரு சின்ன ஐக்கன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் எனேபிள் பண்ணீங்க அப்படின்னா ஸ்பேஷியல் ஆடியோ எஃபெக்ட் இதில் எனேபிள் ஆகிடும். ஸ்பேஷியல் ஆடியோ அப்படிங்கிறது த்ரீ டி சவுண்டில் உங்களுக்கு ரியலிஸ்டிக் உங்கள் சவுண்ட் கேட்கணும் அப்படின்னா இதை நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். இது தவிர உங்களுக்கு ஈக்குவலைசருக்கான செட்டிங்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஈக்குவலைசர்ல டைராக் ஆப்டியோ அப்படிங்கிற ஒரு செட்டிங் இருக்கு. இந்த டைராக் ஆப்டியோ அப்படிங்கிறது நேச்சுரலான சவுண்ட் எஃபெக்ட் தர்ற மாதிரி ஒரு செட்டிங் இது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா இதை நீங்க எனேபிள் பண்ணிக்கலாம். பட் இதுக்கு எனேபிள் பண்றதுக்கு எல்டாக்கை நீங்க டிசேபிள் பண்ணிருக்கணும். அது தவிர பாப், ராக், கிளாசிக் ஈக்குவலைசர், அப்புறம் கஸ்டம் ஈக்குவலைசர் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்க செட் பண்ணி நீங்க வச்சுக்கலாம். இப்போ கண்ட்ரோல்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இப்போ லெஃப்ட்ல உங்களுக்கு ரைட்ல எதுல வந்து நீங்க double tap, single tap, triple டேப்ல என்னென்ன ஃபங்க்ஷனாலிட்டிஸ்லாம் வேணுமோ எல்லாமே நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது தவிர இந்த ஸ்மார்ட் டயல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்மார்ட் டயல்லையும் உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபங்க்ஷனாலிட்டி வேணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்க ரொட்டேட் பண்ணீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் செட் பண்ணிக்கலாம். அப்புறம் ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு பண்ணோம்னா நாய்ஸ் கண்ட்ரோல், அதாவது ஏஎன்சி, டிரான்ஸ்பரன்சி இதை ஸ்விட்ச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் ப்ரெஸ் ட்ரிபிள் ப்ரெஸ் பண்ணால் ஸ்கிப் பண்ணுறதுக்கு, டபுள் ப்ரெஸ் பண்ணுறது அப்படின்னா ஸ்கிப் ஃபார்வர்டு பண்ணுறதுக்கு, சிங்கிள் ப்ரெஸ் வந்து ப்ளே பாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனாலிட்டிஸையும் நீங்கள் இந்த ஸ்மார்ட் டயல்லையும் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக ஒர்க் ஆகுது, எந்த வித லேகும் இல்லாமல் நம்ம செட்டிங்ஸ் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இந்த ஸ்மார்ட் டயலை யூஸ் பண்ணுறதே ஒரு சாட்டிஸ்ஃபைங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அப்படி நம்ம வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக டேர்ன் பண்ணோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக், ஹாப்டிக் ஃபீட்பேக் கொடுக்குது. பட் அதை தவிர்த்துட்டு இதை நம்ம சும்மா ட்விஸ்ட் பண்ணி விளையாடுறதுக்குன்னே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாட்டிஸ்ஃபைங் ஒரு டிவைஸாக எனக்கு இது பிடிச்சிருக்கு. நாய்ஸ் கேன்சலேஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு adaptive control, high, medium, low அப்படிங்கிற நாலு செட்டிங்ஸ் இருக்குது. டிரான்ஸ்பரன்சி மோடு தவிர நீங்கள் நாய்ஸ் கண்ட்ரோலை நீங்கள் ஆஃபும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பேஸ் வேணும் அப்படின்னா பேஸை நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். பேஸோடைய லெவலையும் உங்களுக்கு தேவையானபடி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு இன்னர் டிடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. லோ லேட்டன்சி மோடு இருக்குது. உங்களுக்கு ஹை குவாலிட்டி ldac audio வேணும் அப்படின்னா அதை நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். டூயல் கனெக்ஷனுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இயர் டிப் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஃபிட்டாக இருக்கா அப்படிங்கிறக்கான டெஸ்ட் இருக்குது. உங்கள் இயர்பட்ஸ் எங்கே இருக்குது நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். பல செட்டிங்ஸை நீங்கள் எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இந்த சிஎம்எஃப் பட்ஸ் ப்ரோனுடைய ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு இதனுடைய ஆடியோ குவாலிட்டி. காரணம் என்ன அப்படின்னா பேஸுக்கு வந்து நல்ல ஒரு டீப்பான பேஸ், பஞ்சி பேஸ் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். பட் பேஸுக்காக மற்ற ஃப்ரீக்வன்சி கலங்கடிக்காத மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு ஒரு பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர் கண்டிப்பாக இதில் கிடைக்குது. உங்களுக்கு வாய்ஸ்னுடைய கிளாரிட்டி நல்லா இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய செப்பரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்குது. ரொம்ப நுணுக்கமான சவுண்ட்ஸ்லாம் ஸ்லைட்டாக மிஸ் ஆகிற மாதிரி எனக்கு தெரியுது. நிறைய நேரத்தில் வாய்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வாய்ஸில் சில ஹை பிச் டோன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கிளாரிட்டியா இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இவங்க வந்து ஒரு பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சரா இருந்தாலுமே அந்த பேலன்ஸ் வந்து லைட்டா பேஸுக்கு டிப் ஆகிற மாதிரி தான் இருக்கு. இதுல அல்ட்ரா பேலன்ஸ், இந்த அல்ட்ரா பேஸ் இதெல்லாம் நம்ம டிசேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு சரியாயிடும். பட் ஓவராலா எனக்கு சவுண்ட் சிக்னேச்சர் இதுல அவங்க பண்ணிருக்கிற விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு விஷயம் எனக்கு இதுல பிடிச்சிருக்கிறது இதோடைய நாய்ஸ் கேன்சலேஷனோட எஃபெக்ட். அவுட்டோர்ல நீங்க சைக்கிளிங்கோ ரன்னிங்கோ போயிட்டு இருந்தாலுமே விண்டு விண்டோடைய நாய்ஸ் வந்து சூப்பரா ரெடியூஸ் பண்ணுது. ஸோ ஏஎன்சியை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்கு. டிரான்ஸ்பரன்சி மோட் ரொம்ப ஒன்றும் டாப் நாச்சாக ஒர்க் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. ஒரு காதில் நம்ம மாட்டிருக்கிறோம், ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு காதில் நம்ம மாட்டிருக்கோம், அதை தாண்டி தான் நமக்கு காதுக்குள்ள வாய்ஸ் நாய்ஸ் வருது அப்படிங்கிறது நீங்கள் ஃபீல் பண்ண முடியுது. கேமிங்கை பொறுத்த வரைக்கும் விளாண்டு பார்த்தேன், நல்லா இருக்கு. இருந்தாலும் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனல் கேமரா இருந்தீங்க அப்படின்னா வயர்டு இயர்ஃபோன்ஸ் தான் எப்பவுமே பெட்டராக இருக்கும். கால்ஸ் பேசுறதுக்கு ஒரு அருமையான ஒரு டி tws இது. உங்களுக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பேசுறது ரொம்ப கிளியராக கேட்குது. நீங்கள் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தாலும் அவுட்டோரில் இருந்தாலும் அவங்க அவங்க நீங்கள் பேசுறது எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்களுக்கு கேட்குது. அதே மாதிரி அவங்க பேசுறதும் உங்களுடைய காதுக்கு ரொம்ப கிளீனாக வந்து ரீச் ஆகுது. பேட்டரி லைஃப் பார்த்தோம் அப்படின்னா இதை ஏஎன்சி ஆன் பண்ணிட்டு நான் காதில் வச்சுன்னு கேட்டப்போ ஒரு four hours maximum four and half hours, அதுக்கு மேலே சிங்கிள் சார்ஜில் வரல. அவங்க சொல்கிற எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரியலைஸ் ஆகலை. ஏஎன்சி ஆஃப் பண்ணி வச்சுட்டு காதில் கொஞ்சமாக மாட்டிக்கிட்டு கால்ஸ் வந்தால் மட்டும் பேசணும் அப்படின்னா நைன் ஹவர்ஸ்க்கான கால் பேசுறதுக்கு உங்களுக்கு இது பேட்டரி லைஃப் கிடைக்கும். பட் இதை சார்ஜிங் கேஸில் நம்ம போட்டோம்னா குவிக்காக சார்ஜ் ஆயிருது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு forty to forty five hours உங்களுக்கு இதில் பேட்டரி லைஃப் அந்த கேஸோட சேர்த்து உங்களுக்கு கிடைக்குது. ஃபைனலாக இதை வாங்கலாமா வேணாமான்னு கேட்டிங்க அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ப்ரீமியமான ஒரு இயர்ஃபோன்ஸ் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஎன்சியாக இருக்கட்டும், ldac சப்போர்ட்டாக இருக்கட்டும், ஹைரஸ் ஆடியோக்கான சப்போர்ட்டாக இருக்கட்டும், டைராக்ட் சப்போர்ட் நாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு அவங்க லான்ச் பண்ணிருக்கிறது ஒரு வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட் தான் எனக்கு தெரியுது. பட் இது வந்து low end low budget product கிடையாது, கொஞ்சம் ஒரு அப்பர் மிட் ரேஞ்ச் செக்மெண்ட்ல தான் இரு இருக்கு. பட் ஆடியோ பிரியர்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு இயர்ஃபோன். பேஸ் பிரியராக இருக்கட்டும், ஒரு பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர் பிரியராக இருக்கட்டும், எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த cmf buds pro two பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.